என்னாலையும் வந்து ஐ குட் ஸ்டெப்பை போன ஒரு விஷயத்துலையும் வந்து கொஞ்சம் நல்லா பண்ண முடிஞ்சுது ஸோ ஒரு வேளை நீங்கள் வந்து டிஜெக்ட் ஆயிடாதீங்க நீங்கள் வந்து வின் பண்ணல அப்படின்றது நான் வந்து இந்த அஞ்சு பேருக்கு மட்டும் சொல்லல ராகன் ஆஸ் அன் ஆக்டர் அதுக்கப்புறம் விக்னேஷன் பிரதரோட லைக் இருக்கு லைக்க வந்து நடிக்கிறேன் அதுக்கப்புறம் இன்னொரு படம் நடிக்கிறேன் அது வந்து ஒரு ஜான்லன் ஷூ நிறைய பேருக்கு கொண்டு போய் நான் நிறைய ப்ரொடக்ஷன் கிட்ட போடணுன்னா இந்த ஷார்ட் ஃபிலிம் தானே நான் பார்த்துருக்கேனே இந்த மூவி ப் ஃபர்ஸ்ட் கிளாப்பில் வந்துச்சு அப்படின்னு சொல்லி ரெக்கக்னைஸ் பண்ண ஆரம்பித்தேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மூவி ப் ஃபர்ஸ்ட் கிளாப் வந்து எனக்கு ரொம்ப பர்ஸ்னல் க்யூப் சினிமா எனக்கு ரொம்ப பர்சனல் ஹவ் அ பர்ஸ்னல் ரிலேஷன்ஷிப் ஏன்னா நான் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணிட்டு இருந்தேன் அப்போது இந்த ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன்லாம் எனக்கு ஒரு ரெஸ்பெக்டட் பிளாட்ஃபார்ம் கொடுத்துச்சுன்னு சொல்லலாம் ஒரு ஒரு ஷார்ட் ஃபிலிமும் எனக்கு யூடியூப்பில் நல்லா போயிட்டு இருக்கும் ஆனால் இந்த அந்த ஆப்லாக்ன்ற ஷார்ட் ஃபிலிமோட ரீச் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு நிறைய பேருக்கு கொண்டு போய் இப்போ நான் நிறைய ப்ரொடக்ஷன் கிட்ட போகணுன்னா இந்த ஷார்ட் ஃபிலிம் தானே நான் பார்த்துருக்கேனே இந்த மூவி போய் ஃபர்ஸ்ட் கிளாப்பில் வந்துச்சு அப்படின்னு சொல்லி ரெக்கக்னைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க ஸோ இந்த பிளாட்ஃபார்மை என்னால் மறக்கவே முடியாது இந்த கிட்டத்தட்ட என்னோட ஹோம் அந்த மாதிரி சொல்லலாம் நான் எப்பவுமே ஷோ அவங்க எல்லாம் கால் பண்ணாங்கன்னா ஐ ஃபீல் ரியலி ஹாப்பி அவங்களோட என் ஃபோனில் ரிங்க் ஆகுது பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் ஸோ என்னோடய கிராட்டி எப்பவுமே மூவி இப்போ கிளாக்கு இருக்கும் ஒரு இப்போ இந்த மூணு சீசன் கழித்து இங்கே வர்றதுக்கு இன்னும் ஹாப்பியாக இருக்குது ஏன்னா சில நேரத்தில் வந்து வாங்குறது மட்டும்தான் சந்தோஷம் அப்படின்னு நினச்சிட்ருந்தேன் கொடுக்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது இருக்கிற சந்தோஷம் கொடுத்தவங்களுக்கு தான் தெரியுமா கிடைக்கிறேன் ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு அவங்களுக்கெல்லாம் அண்ட் மோர் தென் வின்னர்ஸ் இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் காம்படிஷன் வின் பண்ணல நான் செகண்ட் ப்ரைஸ் தான் வாங்கினேன் இப்போ என்ன மேட்டர்னா வின்னர் வந்து தான் இருப்பாங்க இந்த லூசர்ஸ் மீதி வின்னர்ஸ்க்கு வின்னர் மீதி பேரெல்லாம் வின் பண்ணாதவங்க இருக்காங்கல்ல லூசர்ஸ் பேர் இருக்கிறாங்கல்ல அவங்க வந்து நிறைய பேர் இருப்பாங்க ஒரே ஒரு வின்னர் தான் நிறைய பேருக்கு வந்து தான் மெஜாரிட்டி நானும் அப்போ ஒரு லூசர் தானே பட் இட் வாஸ் நாட் ஃபார் மி என்னாலையும் வந்து ஐ குட் ஸ்டெப் போன ஒரு விஷயத்துலையும் வந்து கொஞ்சம் நல்லா பண்ண முடிஞ்சுது ஸோ ஒரு வேலை நீங்க வந்து டிஜெக்ட் ஆயிடாதீங்க நீங்க வந்து வின் பண்ணல அப்படின்றது நான் வந்து இந்த அஞ்சு பேருக்கு மட்டும் சொல்லலை மொத்தமாக வந்து இருபத்தஞ்சு ஷார்ட் ஃபிலிமோ இல்லை வந்து ரெண்டாயிரத்தி டூ டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ் ஷார்ட் ஃபிலிம்ஸுக்கும் சொல்கிறேன் எனிபடி ஸ்டில் ஹாஸ் அ சான்ஸ் ஃப்ரம் தேர் இந்த ஷார்ட் ஃபிலிமில் அப்ளை பண்ணாதவங்களுக்கும் சொல்கிறேன் இந்த ஷார்ட் ஃபிலிம் வேறான்றதே வந்து கிட்டத்தட்ட முடிஞ்ச மாதிரி இருக்கு அதில் மூவி ப் ஃபர்ஸ்ட் கிளாப் மட்டும்தான் இன்னும் ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன்ஸ் அதெல்லாம் வந்து நடத்திட்டு அதை இன்னும் உயிரோடு வச்சிட்டு இருக்காங்க அண்ட் அந்த நான் சொன்ன இதுல வராத ஷார்ட் பிலிம் தான் நான் ஒரு ரெண்டு மூணு ஷார்ட் பிலிம் வந்து வராத ஷார்ட் பிலிம் பார்த்திருந்தேன் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு என்னோட ஏடி வந்து எனக்கு காமிச்சாங்க சொல்லணும்னு நினைச்சது வந்து ஒரு எலியன் கட்டி ஆமா அந்த ஷார்ட் ஃபிலிம் பார்த்துருந்தேன் ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணி பார்த்துருந்தேன் அந்த ஃபிலிம் மேக்கருக்கு என்னோட வாழ்த்துக்கள் கண்டிப்பா ஒரு சந்திக்கணும்னு நினைக்கிறேன் ரொம்ப ப்ராமசிங்கா இருக்கு அங்க இருக்கீங்களா முடிச்சுட்டு அது உன்னு ஆஹ் அதுக்கப்புறம் எனக்கு இந்த அஞ்சுல வந்து என்னோட வந்து இருந்தது வந்து அன்புடுக்கே மூவி மூவி அது அதுல வந்து அந்த முக்கியமாக ஒரு டயலாக் வந்து எழுதியிருந்தீங்க உங்களுக்கே தெரியும் நான் சொல்ல தேவையில்லை எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன் ஏன்னா ஒரு நல்ல டயலாக்ன்றது இருந்தது அதுக்கு எல் அவங்களுக்கே தெரியும் எல்லாருக்குமே தெரியும் நல்லா பேசுறவங்களாம் நல்லவங்க சார் ஸோ மீதி எல்லா நான் எல்லா ஷார்ட் ஃபிலிமும் பார்க்கலங்க நான் இந்த இதில் ஜூரியாக இது பண்ணல நான் லாஸ்ட்டாக இந்த ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு தான் வந்தேன் ஸோ என்னால் கொஞ்சம் அஞ்சு ஷார்ட் ஃபிலிம் அப்புறம் அந்த மீதி ஒரு ரெண்டு மூணு ஷார்ட் ஃபிலிம் தான் பார்த்தேன் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஆல் தி பெஸ்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு

இப்போ டிராகன் ரிலீஸ் ஆயிடும் பெப்ரவரியில் வந்துடும் ஆக்டர் அதுக்கப்புறம் விக்னேஷன் பிரதரோட லைக் இருக்கு லைக் வந்து நடிக்கிறேன் அதுக்கப்புறம் இன்னொரு படம் நடிக்கிறேன் அது வந்து ஒரு ஜான்லின் ஷூட் பண்றேன் அது இது இது வரைக்கும் இந்த மூணு படம் அவ்வளோதான் ஓகே ஒரு ஆக்டரா பல ப்ராஜெக்ட் கடந்த பிறகு இப்போ உங்களுக்கு பிரதீப் மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்னு உங்களுக்கு என்ன தோணும் என்னோட ஸ்ட்ரென்த் வந்து நல்லது மட்டுமே நினைக்கிறேன் ஐ திங்க் எனக்கு புரியுது சினிமாவா கேக்குறீங்க ஒன்று இருக்குல்ல அந்த இன்டென்ஷன் வந்து என்ன கிராஃப்டா இருந்தாலும் என்ன சினிமாவா இருந்தாலும் என்ன தொழிலா இருந்தாலும் அந்த இன்டென்ஷன் வந்து அந்த ஒர்க்கை வந்து ட்ரை நான் நம்புறேன் இப்போ நான் என்னோட ஷார்ட் ஒன்று வந்து எடிட் பண்ணுவேன் எல்லா கிராஃப்ட்லேயும் கொஞ்சம் கை வைப்பேன் ஏன்னா அது மட்டும் தான் நமக்கு வழி நிறைய பேர் இல்லை ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அந்த வேலையை எடுக்கும் போது அதோட இன்டென்ஷன் ரொம்ப நான் நல்லா வச்சுப்பேன் இது ரொம்ப ஃபுல்ஃபில்லா சூப்பராக பண்ணோன்னு ஸோ என்னோட இதுன்னு பார்த்தீங்கன்னா ஐ போட் சூப்பர் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் நீங்க சொன்ன மாதிரி இன்டென்ஷன்ஸ் தான் நம்ம கிராஃப்ட்லயும் சரி நம்மளுடைய அவுட் புட்லயும் சரி ரிஃப்ளெக்ஷனாக இருக்க போகுது ரொம்ப ரொம்ப நன்றி சரி உங்களுடைய ஜேர்னி இங்க இருக்கிற எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பைரிங் ஜேர்னி தான் கண்ணு முன்னாடி நாங்கள் பார்த்த ஒரு ஜேர்னி அது தேங்க்யூ சோ மச் தேங்க்யூ மாத்தேன் நான் உங்களோட எப்போ இன்டர்வியூ பண்ணணும்னு ஆசையா இருக்கேன் ரொம்ப நல்லா பேசிய